எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய வாழ்க்கையில நாம் வந்தடையத்தக்க ஒரு கன்மலையாகிய கிறிஸ்து இருக்கிறார். அவரிடத்துக்கு வாருங்கள், அவர் உங்களை விடுவிப்பார், அவர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் நம்பத்தக்க ஒரு தேவன் இருக்கிறார். அவர் ஒரு நாளும் உங்களை வெட்கப்படுத்த மாட்டார். நீங்கள் வந்தடையத்தக்க ஒரு இளைப்பாறுதல் உங்களுக்கு இருக்கிறது. அதுதான் இயேசுவின் பாதம். அவரிடத்துக்கு வாருங்கள், அவர் சமூகத்துக்கு வாருங்கள். ஒரு நாளும் உங்களை தேவன் கைவிட மாட்டார். இந்த உலகத்தில பலரை நம்பி நாம் போகிறோம், பலர் நம்மை ஏமாற்றி விடுகிறார்கள், பலரை எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்ப்புகள் உடைந்து விடுகிறது. ஆனால் இயேசுவை நம்பி பாருங்கள், இயேசு ஒரு நாளும் உங்களை கைவிடவே மாட்டார். கடந்த நாட்களில ஒரு தகப்பனும் தாயும் நம்மிடத்துல அழுகையோடு ஓடி வந்தார்கள். ஐயா, ராத்திரியெல்லாம் பஸ் ஸ்டாண்டிலேயே படுத்திருந்தோம், எங்களுக்கு எந்த உதவியும் இல்லை, எங்கள் வீட்டை நாங்கள் இழந்து விட்டோம், எங்கள் வாழ்வின் எல்லா சொத்துக்களையும் இழந்து விட்டோம், எல்லா சுகங்களையும் இழந்து விட்டோம். இப்பொழுது எங்கள் வாழ்க்கையில நடுத்தெருவுக்கு நாங்கள் வந்து விட்டோம், வீதிக்கு நாங்கள் வந்து விட்டோம். நேற்று ராத்திரியில காலையில இருந்து நேற்று முழுவதும் நாங்கள் பஸ் ஸ்டாண்டிலேயே படுத்திருந்தோம். எல்லாரும் பார்க்கிறவர்கள் எங்களை ஏதோ ஒரு வித்தியாசமாய் பார்க்கிறார்கள், எங்களுக்கு போவதற்கு வழி தெரியவில்லை, ஆகவே எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லி ஒரு மிகுந்த கண்ணீரோடு வேதனையோடு சொன்னார்கள். அவர்களை துரத்தி விட எனக்கு மனதில்லை. ஐயோ, இந்த மரத்துக்கு கீழேயாவது நான் தூங்கி விடுகிறேன், எங்களை துரத்த வேண்டாம் என்று மிகுந்த அழுகையும் கண்ணீருமாய் அங்கே ஒரு தாயும் தகப்பன் நின்று கொண்டார்கள். அவர்கள் நல்லா படித்த ஒரு மனிதன், நல்ல ஒரு தொழில் செய்த ஒரு மனிதன். ஆனால் வாழ்க்கையில எல்லாம் இழந்து போய்விட்டது, ஏமாற்றம் அடைந்து விட்டது. என்ன செய்வதென்று தெரியவில்லை, வாழ்வதா சாவதா என்று கூட புரியவில்லை என்று மிகுந்த துக்கத்தோடு நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களை நான் என்னுடைய ஆலயத்தில் வைத்து ஒரு மாத இடைவெளியில அவர்களை பராமரித்தேன். நாங்களே அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தோம், அவர்களை பராமரித்து பாதுகாத்தோம். ஆனால் அவர்களும் ஆண்டவரை நம்பினார்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் அதிகாலையில் எழுந்து அவர்களும் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் தேவனுக்கு தங்கள் வாழ்வை ஒப்பு கொடுத்தார்கள். எங்களுடைய அதிகாலை ஜெபத்தில வந்து உட்கார ஆரம்பித்தார்கள். அவர்களும் முழங்கால் படியிட்டார்கள், கரங்களை உயர்த்தி கூப்பிட ஆரம்பித்தார்கள். தேவன் எத்தனை அற்புதமானவர்.
தம்மை நம்பி வந்திருக்கிறவர்களை, தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களை ஆண்டவர் ஒரு நாளும் அவர்களை வெட்கப்படுத்துகிறது இல்லை என்பதை அவர்கள் வாழ்விலிருந்து நான் அறிகிறேன். ஒரு திடீரென்று ஒரு வீட்டுக்கு அவர்கள் காவலாளிகளாக அழைக்கப்பட்டார்கள். ஒரு வீட்டிலே அவர்கள் போய் அந்த வீட்டை பாதுகாத்து கொண்டிருப்பதுதான் அவர்களுடைய வேலை. ஒரு அழகான வீடு என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த வீட்டிலே போய் அந்த வீட்டை பாதுகாப்பது, வேறு எந்த வேலையும் அந்த வீட்டில் இல்லை. வீட்டை பாதுகாத்து கொண்டே இருப்பது. ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்கு போனார்கள். நாற்பது ஆயிரம் சம்பளம், எவ்வளவு அற்புதமானது. அங்கு போய் ஒரு ஆலயத்திலே சேர்ந்து தேவனை அவர்கள் ஆராதிக்க தொடங்கினார்கள். திடீரென அவருக்கு ஒரு வேலை கிடைத்தது. அந்த வேலையில இன்னும் அதிகமான வருமானம் கிடைக்க ஆரம்பித்தது. அவர்கள் என்னோடு நேற்றைய நாளிலும் கால் பண்ணி கதைக்கும் போது சொன்னார்கள், ஐயா, எங்கள் ஆண்டவர் எங்களை கைவிடவே இல்லை. தேவன் ஒரு நாளும் எங்களை விட விடவே இல்லை. ஆண்டவர் என்ன எங்களை ஆசீர்வதித்தார். ஆண்டவருக்கும் நன்றி, உங்களுக்கும் என்னுடைய நன்றிகள், வாழ்த்துக்கள் என்று சொல்லி அவர்கள் எங்களோடு தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார்கள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நாம் வந்தடையத்தக்க கன்மலையாகிய கிறிஸ்து அவராக இருக்கிறார். அவரை நீங்களும் நம்பி அவர் பாதத்துக்கு வாருங்கள். நீங்களும் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். எரேமியாவின் புஸ்தகம் முப்பத்தி மூன்று மூன்றாவது வசனம், என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியத்தை உனக்கு அறிவிப்பேன். நீ எந்த நெருக்கத்தில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில இருந்தாலும், எந்த கஷ்டத்தில் இருந்தாலும், எந்த கடனில் இருந்தாலும், எந்த வியாதியில் இருந்தாலும், எந்த நிந்தைகள் அவமானத்தில் இருந்தாலும், இயேசு சொன்ன வார்த்தையின்படி அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவரே நீங்கள் நம்பத்தக்க கன்மலை, வந்தடையத்தக்க தேவனாய் இருக்கிறார். நீங்கள் அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். ஜெபம் பண்ணட்டுமா? இயேசுவே என்று நீங்களும் கூப்பிடுகிறீர்களா? ஆண்டவர் உதவி செய்வார். தகப்பனே, நாங்கள் வந்தடையத்தக்க கன்மலையாகிய தேவனே, உம்முடைய பிள்ளைகள் நெருக்கத்திலே, தங்கள் குறைவிலே, கஷ்டத்திலே, வியாதியிலே, கடனிலே, குடும்ப ஆண்டவரே சூழ்நிலையில உம்மை நோக்கி யார் யார் கூப்பிடுறாங்களோ தேவன் அவர்களுக்கு இறங்குவீரார். தேவன் அவர்களுக்கு உதவி செய்வீரார். இயேசுவின் நாமத்தினால் அவர்களை எல்லா இக்கட்டிலிருந்து விடுதலையாக்கி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள், அவரே வந்தடையத்தக்க கன்மலையாய் உங்களுக்கு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.